அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
செந்தூர் கெனலுங்க, திருப்பூர் மாவட்டம் முத்தூர்ல இருந்து வராங்க.
முத்தூர்ல இருந்து வர்றீங்க.
முத்தூர்ல இருந்து வராங்க.
இன்னைக்கு வந்து அல்சி அல்சேஷன் தானேங்க?
ஆ, ஜெர்மன் ஷெப்பர்டு.
ஜெர்மன் ஷெப்பர்டு மாத்தி சொல்லிட்டோம்.
ஆ ஜெர்மன். ஆ
மூணு பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
நல்லா பொத பொதன்னு இருக்கு, பாக்குறதுக்கு அழகா பொம்மை மாதிரி இருக்கு.
ஆ சொல்லுங்க.
ஆஹ் இது வந்து எத்தனை நாளான பப்பிங்க?
ஆனா முப்பத்தி எட்டு நாள் ஆகுதுங்க.
முப்பத்தெட்டு நாளான பப்பி.
முப்பத்தெட்டு நாள்.
என்ன ரேட் காஸ்ட்னா வரும்?
ஆனா மொத்தம் மூணு மேல் ரெண்டு ஃபீமேல் போட்டதுங்க.
சரிங்க,
அதுல ரெண்டு மேல் கொடுத்துட்டேங்க. இன்னும் ஒரு மேல் ரெண்டு ஃபீமேல் இருக்குங்க.
ஒரு மேல் ரெண்டு ஃபீமேல் இருக்கு.
ஆமாங்க.
ஒவ்வொரு பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேங்க ஒரு பப்பி. பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேங்க.
இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க இங்க?
ஆனா இங்க நீங்க இதுல எடுத்தோம்னா நமக்கு நம்ம சேனல் மூலியமா வந்துன்னா ஒரு பதினாலு ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்குறோம்.
பதினாலு ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணி கொடுக்குறோம்.
அதான் ஃபீமேலு.
மேல் நான் சொல்றது மேல்.
மேல் ஃபீமேலுக்கு
ஃபீமேல் வந்து பத்து ரூபாய்க்குன்னா ஒன்பது ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்குறோம்.
ஒன்பது ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ ஃபீமேல் தான் ரேட் கம்மி.
ஆ ஃபீமேல் ரேட் கம்மிங்க.
சரி ஓகே. இது வந்து வேக்சின் பண்ணியிருக்கீங்களா?
வேக்சின் பண்ணலைங்கண்ணா, நாற்பத்தஞ்சாவது நாளுக்கு மேலே தான் பண்ணணுங்கண்ணா.
பண்ணணும்.
ஆமாங்க
இப்போ வந்து நீங்க கிணல்னு சொன்னீங்க, என்னென்ன பிரீடு உங்ககிட்ட இருக்கு?
ஆமாங்க. ஆனால் மொத்தம் எங்கிட்ட இருபத்தஞ்சு நாய் இருக்குங்க. ஷெப்பர்டு, லேபு, பக்கு, கோல்டன் ரிட்ரைவருங்க, பொமரேரியனுங்க, மின்பின்னு எல்லாமே இருக்குங்க.
ம் இருபத்தஞ்சு பிரீடு மொத்தம்.
டேஷ் உண்டு எல்லாமே. ஆமாங்க, இருபத்தொரு.
சரி ஓகே. இதுல வந்து பப்பீஸ் இப்போ என்னென்ன அவைலபிள் இருக்கு?
இப்போ பப்பீஸ் இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் பப்பியுமே பக்கு வந்து லிட்டர் ஆயிருக்குங்க. ரெண்டு நாள் ஆச்சுங்க. ஆ லிட்டர் மட்டும் ஆயிருக்கு.
லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு, ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு. எத்தனை நாள்ல வந்து அதை சேல் பண்ணுவீங்க?
ஆமாங்க. ஆனால் முப்பத்தஞ்சு நாளுக்கு மேலே வந்தோன்னா குட்டியோட க்ரோத்தை பொறுத்து இருக்குங்கண்ணா.
குட்டி நல்லா க்ரோத் ஆனா தான் கொடுப்பீங்க.
க்ரோத் ஆச்சுன்னா தான் கொடுப்பாங்க. தாய்ப்பால் கொடுத்து நல்லா ஆரோக்கியமானதுக்கு அப்புறம் தான் கொடுப்பாங்க.
சரி சரி ஓகேண்ணா. இப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
ஏன்னா டிரான்ஸ்போர்ட் எங்கே வேணாலும் பண்ணலாங்கண்ணா.
எங்க வேணா பண்ணலாம்.
ஆ எந்த டிஸ்ட்ரிக்ட் வேணாலும் இப்போ எங்கே வேணாலும் பண்ணி கொடுக்கலாம்.
அப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ற மாதிரி இருந்தால் சார்ஜஸ் எல்லாம் எத்தனை வருங்க?
ஆனால் டிரான்ஸ்போர்ட் வந்து பஸ்ஸில் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. இதுக்கு பேஸ்கெட்டுக்கு வந்து ஒரு நூற்றி எழுபது ரூபா டு இரநூறுவா வருங்கண்ணா.
இரநூறுவா கிலோ வரும்.
அவ்வளோதான் வருங்க.
சரி ஓகேண்ணா. இது வந்து தேவைப்படுறவங்களுக்கு அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
Nine five double six nine one six seven two ஃபைவ்ங்க.
Two five. பேர் வந்து செந்தூர் கனல், அண்ணன் பேர் வந்து மனோகரன்.
ஆமாங்க. செந்தூர் கனல், முத்தூருங்க. என் பேர் மனோகரன். ஓகே, நன்றிங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
Welcome to Tamil Singam channel.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ பண்ணி கொடுத்துங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் என் பேர் ரஞ்சித்துங்கண்ணா.
ம்
ஆர்கே கப்பீஸ் அண்ட் பப்பீஸ்னு சொல்லிட்டு திருப்பூர்ல பெட் ஷாப் வச்சிருக்காங்கண்ணா.
சரிங்க.
ஸோ இதே மாதிரி நிறைய பப்பீஸ் வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
நிறைய பப்பி சேல்ஸுக்கு இருக்கு.
நிறைய பப்பீஸ் இருக்குங்கண்ணா. டேன் இருக்குங்க, டாபர்மேன் இருக்குங்க, லேப் இருக்கு, பொமரேனியன் இருக்கு, ஷார்ட் பிரீட்ல இருந்து டாய் பிரீட்ல இருந்து எல்லாமே இருக்குங்கண்ணா.
எல்லாமே இருக்கு.
ஒர்க்கிங் டாக் வரல இருக்குங்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
நான் இன்னைக்கு வந்து டேன் கொண்டு வந்திருக்கேண்ணா. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டாபர்மேன் ஃபீமேல் ரெண்டு இருக்குங்கண்ணா.
ஃபீமேல் ரெண்டு இருக்கு.
ஆமாம்,
இப்போ நம்ம கையில வச்சிருக்க இது வந்து கிரேடன்ல சேருமா?
கிரேடன்ல சேருங்கண்ணா.
கிரேடன்லயே எத்தனை நாளான பப்பி மேம்?
இது கரெக்டாக ஐம்பது நாள் ஆகுதுங்கண்ணா.
ஐம்பது நாளான ஃபீமேல் பப்பி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது ஃபீமேல் வந்து பன்னெண்டு ரூபா வருதுங்கண்ணா.
பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா.
பேப்பரா வித்தவுட் பேப்பரா?
வித்தவுட் பேப்பருங்க.
பேப்பரோட வாங்கினா என்ன ரேட் வரும்?
பேப்பரோட பேப்பர் அப்படின்றது பேப்பர் சார்ஜ் வந்து ரெண்டு ரூபா தானே ஆகுது.
ம்
பேப்பரோட பேரண்ட்ல இருந்து எடுக்கணுங்க. ஏன்னா லைனேஜ் பொறுத்து பேப்பர் வரும்.
சரிங்க.
அப்படின்றப்ப பப்பியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா வந்துடும்.
முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா வந்துடும். சரி ஓகே. இது வந்து டைரக்டா ஃபாதர் மதர் பார்த்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், பார்த்து பண்ணிக்கலாம்.
இது வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்களா கேட்டா?
நான் அனுப்பி வச்சுட்டு இருக்கேன். நான் ஓகே.
அனுப்பி வச்சா பண்ணிக்கலாம். சரி ஓகே. இது போக வேற என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
நான் கொண்டு வந்தது டாபர்மேன் இருக்குண்ணா.
ஆ ரெண்டு ஃபீமேல் இருக்கு.
ரெண்டு ஃபீமேல் இருக்குங்க. ஆமாண்ணா, பார்த்துடலாங்க.
அப்படியே அதுவும் பார்த்துடலாங்க. இந்த குட்டி ரெண்டுமா
அண்ணா இது ரெண்டு டாபர்மேனுங்கண்ணா.
டாபர் மேனு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஐநூறு கொடுத்துடலான்னு இருக்கோண்ணா. ரெண்டுமே ஃபீமேலுங்கண்ணா.
ஆறு ஐநூறு. ரெண்டு ஃபீமேலு.
ஃபீமேலுங்கண்ணா.
ஆறு ஐநூறு சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஒம்பது ரூபா சொன்னதுங்கண்ணா.
ஆ
ஸோ சேனலுக்காக ஆறு ஐநூறு.
சேனலுக்கோசரம் ஆறு ஐநூறு. இதுலயே மேல் வாங்கினா
ஆமாண்ணா. அண்ணா மேல் வாங்கினா பதினாலு ரூபா வருதுங்கண்ணா. இது லாட்டின் அமெரிக்கன் பிரீடுங்கண்ணா.
பதினாலு வரும். சரி ஓகே.
நல்லா லெங்க்த்தாக வருங்கண்ணா. ஹைட் நல்லா இருக்குங்க.
ஹைட்டு வெயிட்டு நல்லா வரும்.
ஆமாம் ஆமாம். இது வேக்சினோட இருக்குங்கண்ணா.
வேக்சின் போட்டிருக்கு.
ஆமாண்ணா, ஒரு வேக்சின் போட்டிருக்கேங்க.
எத்தனை நாளான பப்பிமா?
எழுபது நாள் ஆகுதுங்க.
எழுபது நாள்.
ஆமாம்.
சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீட் அவைலபிள் இருக்கு?
கிரேடன் இருக்குன்னு ஆல்ரெடி காட்டினது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேப் இருக்கு, பொமரேனியன் இருக்கு, ஷிட்ஸும் இருக்கு, லெசாப்ஸும் இருக்கு. எல்லா ப்ரீடும் அவைலபிளுங்க.
எல்லா பிரீடும் இருக்கு.
எல்லா ப்ரீடும்.
சரி, இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த ஃபீமேல்?
நான் கரெக்டான ரேட்டு சொல்லியிருக்குங்கண்ணா. ரெண்டும் சேர்த்து எடுத்தால் கம்மி பண்ணிக்கலாம்.
ரெண்டு ஒட்டுக்கு எடுத்தா மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று எடுத்தா
இல்லை குட்டிகளும் நம்மளே வாங்கிப்போம். இருபத்தி ரெண்டு ரூபா இருபது ரூபா பண்ணிக்கலாம்.
இருபது ரூபாய்க்கு பக்கமாக வரும். சரி ஓகேம்மா. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
கண்டிப்பாங்கண்ணா. Eight three double four six one two three three seven.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இப்போ வந்து குன்னத்தூர் சந்தைக்கு குட்டி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது வந்து என்ன பிரீடு, என்ன ரேட் வரும்?
அண்ணா இது பீகிள் வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா. டாய் பிரீடுங்க. டாய் குரூப்ல பிளேயிங் குரூப் நல்லா பிளேஃபுல்லா இருக்குங்க. வாட்சிங் நல்லா இருக்கும். ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு சின்ன இடம் வச்சுக்கிறவங்க, வீடு வாடகை வீட்டுல இருக்காங்க, ரெண்டல் ஹவுஸ் யாருக்கா இருந்தாலும் இது நல்லா இருக்கும்.
சரிங்க சரிங்க,
ஒரு ரெண்டுக்கு ரெண்டு கேஜ் இருந்தா போதுங்க, அதுலயே வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
நல்லா இருக்குங்க.
இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
ஆனா மேல் பப்பி எயிட் தௌசண்ட்லாம், ஃபீமேல் செவன் தௌசண்ட்லாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா
ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீடு இன்னைக்கு சந்தை கொண்டாந்துருக்கீங்க?
ஆனா ஏதோ நம்மகிட்ட வந்து கோம்பை கொண்டு வந்துருக்கீங்களா? நம்ம ரெகுலரா நேட்டிவ் பிரீட்ஸ் நிறைய பண்றோம்.
கோம்பை இருக்கு.
கோம்பை, ராஜவாளை, சிப்பி பாறைங்க, ஃபாரின் பிரீட்ஸ், லேபு, சப்பேடு, டாவர்மா எல்லாமே பண்றோம்.
ஆ இதுக்கு வந்து வேக்சின் போட்டிருக்கீங்களா?
ஆனா இது வேக்சின் போலிங் ஃபார்ட்டி டேஸ் ஆச்சுங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல வேக்சின் பண்ணிக்கலாம்.
ஃபார்ட்டி டேஸ். சரி ஓகே. அது வேக்சின் நீங்களே பண்ணி கொடுப்பீங்களா?
வேக்சின் வேணா பண்ணி கொடுத்துடலாம். ஒன்றும் தப்பு இல்லைங்க.
பண்ணி கொடுத்துருவீங்க. இது வந்து பேப்பரோட வாங்கினா என்ன ரேட் வருங்க?
ஆனா பேப்பரோட உள்ள பீகிள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபா அந்த மாதிரி வருங்க.
பதினஞ்சு ரூபா ரேஞ்ச் வரும்.
இதுவே இப்போ பெட் ஷாப் ரேட் பத்து ரூபா பண்றதுக்குமே கொடுக்க மாட்டாங்க.
ஆ
நம்ம வந்து நம்ம ப்ரீடருங்காட்டி கம்மியாக கொடுக்குறோம்.
சரி ஓகே. நான் அப்படியே அதை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே.
அப்படியே கோம்பையும் பார்த்துடலாங்க.
ஆ ஓகே, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆனா இந்த குட்டி கோம்பையா?
ஆனா கோம்பைங்கண்ணா, கோம்பையில ரெண்டு மேல் ஒரு ஃபீமேல் இருக்குங்க.
இதுல ரெண்டு மேல் ஒரு ஃபீமேல்.
ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா மேல் பப்பி வந்து ஆறாயிரத்தி ஐநூறு வருங்கண்ணா. ஃபீமேல் அஞ்சு ஐநூறு வருங்க.
ஆறு ஐநூறு. ஃபீமேல் அஞ்சு ஐநூறு வருது.
ஆமா, இதெல்லாம் ஹெவி போல ரெட்டை குறுக்குங்க.
பப்பி ஸ்ட்ரக்சர்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க. ஷோ குவாலிட்டி நம்ம பேப்பர் வேணா அப்ளை பண்ணிக்கலாம்.
சரிங்க.
எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இயர் செட்டிங்ஸுங்க, டைல் செட்டிங்ஸ் எல்லாம் பக்காவா இருக்கும்.
ஆ
வாட்சிங்க்கு அருமையா இருக்குங்க. தோட்டத்துக்கு, வீட்டுக்கு, கார்டிங் பர்பஸ்லாம் கோம்பதாங்க. நம்ம பொருளுக்கு நான் சேஃப்டிங்க.
இது வந்து
மித்த நாயெல்லாம் நாய்க்கு நம்ம சேஃப்டி பண்ணணும்.
என்ன
இது வந்து நம்ம வீட்டுக்கு, ஃபேமிலிக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் தோட்டமா இருந்தாலும் எல்லாரும் சேஃப்டி நல்லா இருக்கும் வாட்சிங்.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க? என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இன்னும் ஆறு ஐநூறுனா மேல, ஃபீமேல் அஞ்சு ஐநூறுங்க. ஒரு ஐநூறுரூவா நம்ம சேனல் பாட்டு வரவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ வந்து நாட்டு நாய்க்குட்டி, அதாவது ஸ்ட்ரீட் டாக்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுக்கும் வந்து இதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க.
எதை வச்சு நம்ம கோம்பைன்னு கண்டுபிடிக்கிறது?
ஆனா அதுக்கு என்ன டிஃபரன்ஸ் கேட்டீங்கன்னா, அது கோம்பை பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரி ஹெவி ஹெட் வரணுங்க. இந்த மாதிரி இயர் பார்த்தீங்கன்னா ஹேரிங் வந்து இருக்காதுங்க. இந்த நாட்டு நாய் கிராஸ்ல வரதுல அதிகம் முடி வந்துடும்.
ம் சைஸ் வராது.
இந்த மாதிரி சைஸ் வராதுங்க. சும்மா இந்த இந்த உருவத்து கலர்ல இருக்கும், அவ்வளவுதான். நம்ம தான் கேரண்டி.
பார்க்குற சேம் சேம் ஒரே மாதிரி தான் இருக்கு, அதனால தான் கேட்குறேன்.
நம்ம ஃபாதர் மதர் பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
ம்
நம்ம கேரண்டி கொடுக்குறோம். நீங்க எந்த டாக்டர் வேணா செக் பண்ணிக்கலாம். ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்க மாட்டாங்க.
சரி.
நாய்க்கு எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் சரிங்க, வேக்சின் அவங்க பண்ணிக்கணும்.
ஆ
குவாலிட்டிக்கும் அக்ரஸிவ்க்கும் நம்ம கேரண்டி கொடுத்துடலாம்.
கேரண்டி கொடுக்கலாம். வந்து டிரான்
தமிழ்நாடு ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட் பண்ற எந்த ஊருக்கு வேணா அனுப்பிச்சுக்கலாங்க.
எந்த ஊருக்கு வேணா அனுப்பிச்சிக்கலாம். எந்தெந்த ஊருக்கு இது வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கீங்க?
ஆனா நம்ம பெங்களூர் வரைக்கும், சென்னை எல்லா பக்கம் பண்ணிட்டே எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கு.
எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. சரி, ஓகே. நான் அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
நான் வேலன் பெட்ஸ் கௌதம், திருப்பூருங்க. Double nine double four six four zero five zero six.
இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
ஆனா இப்போ நம்ம கோமல் லிட்டரா இருக்குங்க, ஒன்பது பப்பிங்க.
ஆ
அதை நான் உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சுட்றேன்.
சரி, ஓகே,
இந்த முந்தானத்தான் லிட்டரா இருக்குங்க. எட்டு மேல் ஒரு ஃபீமேல் எனக்கு. அது வந்து ஃப்ரீ புக்கிங் பண்றோம். வேணுங்கிறவங்க அப்போ அட்வான்ஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிக்கலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
சிப்பிப்பாறை பப்பி இருக்குங்க. அப்போ அடுத்த அடுத்த வாரம் எட்டு வருவாங்க. ஃபார்ட்டி டேஸ் ஆயிரும்.
சரி, ஓகே, அடுத்த வாரம் கண்டிப்பாக வரும்.
அடுத்த வாரம் சிப்பிப்பாறை அஞ்சு பப்பி இருக்கு, எடுத்துக்கலாங்க. Double nine double four six four zero five zero six, Velan pets Gautham, Tiruppur.
சரி, okay, Tiruppur. சரிண்ணா, ரொம்ப நன்றி.